அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பாகம் 3, சத்தியத்தை நிறைவேற்ற இயலாத போது அதற்குரிய பரிகாரம். ஒன்றை செய்வதாகவோ ஒன்றை கைவிடுவதாகவோ ஒருவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தார். பின்னர் தாம் செய்த சத்தியம் உகந்தது அல்ல என்று அதைவிட சிறந்த மற்றொன்று உள்ளது என்று நினைக்கின்றார். இந்நிலையில் அவர் முன்பு செய்த சத்தியத்தை கைவிட்டு விடுவதும் சிறந்ததை மேற்கொள்ள வேண்டும். பழைய சத்தியத்தை முறித்த காரணத்தினால் அதற்கான பரிகாரத்தை அவர் நிறைவேற்றிட வேண்டும். உதாரணமாக, இன்ன மனிதருக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் என்று ஒருவர் சத்தியம் செய்தார். ஒருவருக்கு உதவி செய்ய மாட்டேன் என்பது நற்காரியம் கிடையாது. எனவே இந்த பிடிவாதத்தை கைவிட வேண்டும். சத்தியத்தை முறிக்க வேண்டும். சத்திய முறிவுக்கான பரிகாரத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் சத்தியம் என்பது ஒரு விளையாட்டாக போய்விடும். இதை போன்று சத்தியம் செய்து வேண்டுமென்றே முறித்து விட்டாலும் இந்த பரிகாரத்தையே செய்ய வேண்டும். உங்கள் சத்தியங்களுக்குரிய பரிகாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான். அல்லாஹ்வே உங்கள் அதிபதி, அவன் அறிந்தவன், ஞானமுடையவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 66 வசனம் 2. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.